எல்லாத்துக்கும் நீதான் நீதான் நீதான்.
அடிங்க நல்லா அடிங்க. இப்படி ஒரு பிள்ளைய பெத்தத்துக்கு உங்க கையாலேயே அடிச்சு கொன்னுடுங்க ஐயா.
என்னடா சொன்னேன்?
இந்த அப்பாவிய போட்டு ஏன்டா அப்படி அடிக்கிற? இவன் மேல ஏன் கோபத்தை இப்படி காட்டுற?
அடிக்கட்டுமா, அடிக்கட்டும். யாருமா அடிச்சுட்டாங்க? என் தோல்ல தூக்கி வளர்த்த புள்ளம்மா. அடிக்கட்டும், நல்லா அடிக்கட்டும்.
நீங்க தலை குனிஞ்சு நிக்கிறதும் இல்லாம எங்களையும் தலை குனிம்படியா செஞ்சுட்டீங்களப்பா. இதுல இருந்து விடுபடுறதுக்கு ஒரு வழியும் இல்லாம செஞ்சுட்டீங்களே. இதை விட நீங்க தங்கச்சிய பாழும் கிணத்துல தள்ளி இருக்கலாம். நீங்க எழுதி கொடுத்தீங்களே ஒப்பந்தம், அதை நிறைவேற்றுறதுக்கு அந்த கூட்டம் பூரா அருவா கம்போட வீட்டுக்குள்ள நுழைஞ்சிடும் போல இருக்கு. இதை தடுத்து நிறுத்த என்ன செய்ய போறீங்க? சீக்கிரம் முடிவுக்கு வாங்க.
தற்கொலை பண்ணிக்கிறத தவிர வேற எந்த முடிவுக்கும் என்னால வர முடியலடா.
என்னங்க ஐயா கண்ணு. சகுந்தலா, இந்த நிலைமையில நீ என்ன செய்ய போற? இந்த கல்யாணத்துக்கு நான் சம்மதிக்க முடியாது. ஏன்பா, உன் இஷ்டத்துக்கு விரோதமா உன் கல்யாணம் நடக்காது. எங்க நிர்பந்தத்துக்காக உன் மனசுக்கு பிடிக்காத ஒருத்தனை நீ கல்யாணம் பண்ணிக்க வேண்டாம்னு சொன்னீங்களே, இப்போ இப்படி ஒரு நிலைமையை உருவாக்கிட்டீங்களேப்பா.
இவ இஷ்டத்துக்கு விரோதமா இவளை கட்டாயப்படுத்தி இந்த கல்யாணம் நடக்க கூடாது.
இப்ப நடக்கக்கூடிய காரியம் ஒன்னே ஒண்ணுதான். ஒண்ணு, உன் கழுத்துல தாலி ஏறணும், இல்ல என் கழுத்துல இருந்து தாலி இறங்கணும். ரெண்டுல எதுன்னு நீயே முடிவு பண்ணிக்க.
எங்க வீட்டு கல்யாணம் எல்லாம் மாப்பிள்ளை வீட்டுல தான் நடக்கும். பொண்ணை பக்கத்து குடிச்சு கழிச்சிட்டு போங்க.
வேணாம் வேணாம்.
ஆமா.
அப்படி போடு. மாங்கல்யம் மாங்கல்யம் கட்டு.
பந்தோபஸ்து வருது, பந்தோபஸ்து வருது, பந்தோபஸ்து வருது.
என்ன சார் இது கலாட்டா? நீங்க கல்யாணம்லாம் நடந்துகிட்டு இருக்கு.
இது கலாட்டா கல்யாணம். இந்த கல்யாணத்துல எந்த கலாட்டாவும் நடந்து கூடாதுன்னு சொல்லிதான் உங்களை கூட்டியாந்தது.
சின்ன பண்ண எங்களை ஆசீர்வாதம் பண்ணு.
தீர்காயுசா இருந்து அவங்க கொட்டத்தை அடக்கு. காலகாலத்துல சம்சாரத்தை வீட்டுக்கு கூட்டி போ. ராத்திரி குறைச்சலா சாப்பிடு. வாங்க நம்ம போலாம்.
சகுந்தலா, உன் நகையெல்லாம் கழட்டி கொடு. கழட்டு.
என்ன மன்னிச்சிடுங்க.
எங்களை இப்படி அவமானப்படுத்தா கூட்டிட்டு வந்தீங்களா? பையன் கல்யாணத்துக்கு தேதி வைக்க போனியே, என்ன ஆச்சுன்னு வேண்டியவங்களா கேட்டா இந்த அவமானத்தை எப்படி சொல்றது?
எதிர்பாராத இந்த சம்பவம் உங்க வீட்டுல நடந்திருந்தா நீங்க தான் என்ன செஞ்சு.
நான்சென்ஸ். நாங்க மானரோஷம் உள்ளவங்க. பெண்ணை தேர்தல் பந்தி வைக்கிற அளவுக்கு எங்களுக்கு புத்தி கெட்டு போகல. அப்படி ஒரு சம்பவம் நடக்கும் போல இருந்தா அங்கேயே நாங்க நாக்கப்பட்டு செத்துருவோம். ரிடிகுலஸ். மாறி போகலாம்.
மாமனார் மாமியா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி வேணாம் அண்ணன்.
எங்களை ஆசீர்வாதம் பண்ற நிலைமையில அவங்க இல்லப்பா. ஐயா, உங்க சொத்துக்கும் உங்க நகைக்கும் ஆசைப்பட்டு உன் தங்கச்சி நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். அவ கட்டின புடவையோடையும் நான் கட்டின தாலியோடையும் அவளை கூட்டிட்டு போறேன். இந்தா, இதெல்லாம் நீங்களே பூட்டி வச்சுக்கோங்க. பாப்பா,
அண்ணி, உள்ள வாங்க.
வலது காலை எடுத்து வச்சு உள்ள போமா.
உடம்புல கொஞ்சம் பணிவு வேணும். நீ பணக்கார வீட்டு பொண்ணு, அது உன்கிட்ட இருக்காது. இனிமே வரவழைச்சுக்க. நாங்க உங்ககிட்ட பணிவா இருக்கணுங்கிறதுக்காக தானே சின்ன வாசப்படி வச்சு வீடு கட்டி கொடுத்து பரம்பரை பரம்பரையா எங்களை பழக்கிருக்கீங்க. இப்படி ஏமா ஒதுங்கி போய் நிக்கிற வா. இப்படி கிரகலட்சுமி வந்திருக்கா. நானும் என் சம்சாரம் உன் காலில் விழுந்து கும்பிட போறோம், ஆசீர்வாதம் பண்ணு.
மகராசனாரியா.
ஏன் உன் புருஷனை பெத்தவங்க தெய்வம் மாதிரி, காலில் விழுந்து கும்பிடுறதுல தப்பு இல்லை.
ஐயோ, அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம்.
சும்மாரு. எப்படி வசதி?
ஏப்பா, வாழ்க்கையிலே இப்பதான் முதல் தடவையா குனிஞ்சு நிமிர்ந்திருக்கா. உள்ள கூட்டிட்டு போய் பால் பழம் கொடுக்க போங்கம்மா. ஏன்னா நம்ம வீட்டுல உங்களை உட்காருங்கன்னு சொல்லணுமா? உட்காருங்களேன். ஏண்டா மரம் மாதிரி நிக்கிறீங்க? எல்லாத்தையும் உட்கார வைக்க வேண்டியதானே. என்ன பொண்டுகள்லாம் விருந்தாளி வந்திருக்கீங்களா? போய் சாப்பாட்டு வேலையை கவனிங்கம்மா. போங்க போங்க, உள்ள போங்க, உள்ள போங்க. எவ்வளவு நாள் ஆனாலும் சரி எல்லாரும் இருந்து சாப்பிட்டுட்டு தான் போகணும். இன்னைக்கு ஏழை வீட்டு சாப்பாட்டை பணக்கார வீட்டு பொண்ணு, அதாவது என் பொண்டாட்டி குனிஞ்சு குனிஞ்சு பருமாற போறான். பையா ஓடி போய் நம்ம பாய்கிட்ட சொல்லி ஒரு கடாடிக்கு சொல்லு. ஓடு. வெத்தலை சிவல், வெத்தலை சிவல். ஏய்யா உட்கார்ந்துட்டு இருக்கீங்க? வாசிங்களேன்.
வேற என்ன செய்யணும் சொல்றீங்க?
நீ அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிக்கிற மாதிரி அந்த குடும்பமும் ஊராருக்கு மத்தியில உம்முன்னால தலை குனிஞ்சு நிக்கணும்ன்ற. நீ நிமிர போறதில்ல, அது வேற. அவனை குனிய வைய. உணர்ச்சி வசப்பட்டோ ஆத்திரப்பட்டோ எந்த விதமான பிரயோஜனமும் கிடையாது. இதெல்லாம் நாசூக்கா திட்டம் போட்டு செய்ய வேண்டிய வேலை. ராஜவேலு ராஜவேலு, இப்ப நம்மள பாம்பு கடிச்சதுன்னா விஷம் பட்டுன்னு தலைக்கேறி பொட்டுன்னு போயிடுறானே, அது என்ன பிரயோஜனம்? நட்டு வாக்கிலி கொட்டுச்சுன்னா விட்டு விட்டு நடுங்கி திடு திடுன்னு நெடியேறி நுரையா தள்ளி இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா அனுபவிச்சு பொழந்துருவானே வாய. ஒண்ணு கவலைப்படாத, யோசனை பண்ணா போய் படு. நான் யோசனை பண்ணிட்டே படுக்கிறேன். காலம்பரை எழுப்பி கேளு, விஷயத்தை சொல்றேன். நீ நல்லா இருக்கணும்ப்பா. ஏ சாம்பிராணி, ஏ ராஜவேலு, வசமா மாட்டடா, வைக்கிறேன்டா உன்னை பாக்கு வெட்டி மத்தியில.
அண்ணி
சும்மா அண்ணி அண்ணின்னு கூப்பிடாதீங்க, எரிச்சலா இருக்கு.
அண்ணன் பொண்டாட்டி அண்ணின்னு கூப்பிடாம சின்னம்மா அண்ணா கூப்பிடுவாங்க.
சாப்பிட வாங்க.
எனக்கு வேண்டாம்.
பகல்ல தான் எல்லாரும் இருந்தாங்க, நீங்க சாப்பிடல. இப்பதான் எல்லாருமே போயிட்டாங்களே.
கவேரி, புருஷன் சாப்பிட்டதுக்கு அப்புறம் அந்த எச்சி இலையில தான் பொண்டாட்டி சாப்பிடணும். அதுதான் நம்ம சம்பிரதாயம். அதுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கா போல இருக்கு. நீ அம்மாவும் சாப்பிடுங்க.
அண்ணி சாப்பிடாம பட்னியா இருக்கும்போது நாங்க சாப்பிடலாமா அண்ணா? பசி பட்னி எல்லாம் நமக்கு சகஜம், அவங்களுக்கு அது என்னன்னே தெரியாதே.
ஆமா ஆமா, அவங்களுக்கு அஜீரணமா இருந்துதான் பழக்கம். சின்ன குடலை பெரிய குடல் திணிச்சுன்னா அப்ப தெரியும் பசியோட அருமை.
எனக்காக யாரும் அனுதாபப்பட வேண்டாம், நான் சாப்பிட போறது இல்லை.
நீங்க அவ்வளவு பிடிவாதமா இருந்தீங்கன்னா உங்களை விட எங்களுக்கு வயிறு ஒண்ணு பெருசு இல்லைங்க.
ஏப்பா என்ன நீங்க வாங்க போங்கன்னுகிட்டு அவன் மருமக சும்மா பேர் சொல்லியே கூப்பிடு. அடாடா, ஐயோ ஐயோ, என்ன சுகம் என்ன சுயமா. உன் கை சாப்பாடு அமிர்தம் மாதிரி எல்லாருக்கும் கிடைக்குமா? அதெல்லாம் சாப்பிடறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும்.
காவேரி, காவேரி,
வாங்கப்பா, உள்ள வாங்க.
நாயா வரேன். உங்க அம்மா வெளியே வர சொல்லு.
உள்ள வாங்களேன்.
என்னங்க என்ன?
ஏய், என் பொட்டி படுக்க துணிமணி எல்லாம் தூக்கி வெளியில போடு.
ஏப்பா எங்களை எல்லாம் விட்டுட்டு தனியா போயிடலான்னு முடிவு பண்ணிட்டீங்களா?
ஆமா.
நீங்களும் இல்லாத வீட்டுல எங்களுக்கு மட்டும் என்ன வேலை? வாமா போலாம்.
நீ ஏண்டி போற? நீ பெத்தவன், பாசத்தை உன்னால மறக்க முடியாது. நீ அவன் கூடவே இரு, நான் போய் தொலைறேன்.
நீங்க ஏன் போறீங்க? இது உங்க வீடு, நீங்க இங்கே இருங்க. பொழுது விடிஞ்ச உடனே நான் என் பொண்டாட்டி கூட்டிட்டு என் குடிசைக்கு போய் சேர்றேன்.
என்கிட்ட பேசாதடா. இப்ப எனக்கு இருக்கிற கோபத்துக்கு உன்னை ரெண்டு துண்டா வெட்டி போலி போட்டுருவேன்.
இருட்டுல தான் தவறுகள் நடக்கும். நாம தான் இப்ப வெளிச்சத்துல இருக்கோமே. ஏன் என்ன கண்டுபிடி பயப்படுற? நான் என்ன புலியா சிங்கமா? உட்கார். இரவுல நாம ரெண்டு பேரும் சந்திக்கிறது தான் முதல் தடவை. அப்படி பார்த்தா இது நமக்கு முதல் இரவு. நம்ம முதலிரவே இவ்வளவு மோசமா இருக்கும்னு நீயோ நானோ கனவு கூட கண்டிருக்க மாட்டோம் இல்ல? முன்பின் தெரியாம நாம ரெண்டு பேரும் முதல் முறையா சந்திச்சப்போ அந்த ஒரு நிமிஷத்துல என் மனசை அவங்ககிட்ட பறி கொடுத்துட்டேன். ஆனா அடுத்த நிமிஷமே உன் பணத்திமிரால என்னை அவமானப்படுத்திட்டேன். உன் திமிரை அடக்கணுங்கிறதுக்காக ஏழைக்கே உள்ள நியாயமான ஆத்திரத்தோட நானும் சரிக்கு சமமா உன்னை அவமானப்படுத்திட்டேன். நாம ரெண்டு பேரும் புருஷன் மனைவி ஆவோம்னு அப்ப நினைச்சு பார்த்திருப்போமா? உன் மனசுக்கு பிடிச்ச வாழ்க்கை உனக்கு கிடைக்காம இருக்கலாம். ஆனா கிடைச்ச வாழ்க்கைக்கு தகுந்தாப்புல உன் மனசை மாத்திக்கிறதா நல்லது. இந்த புது இடம், புது உறவு, புது வாழ்க்கை இதெல்லாம் உனக்கு பிடிக்காம இருக்கலாம். ஏன் அருவருப்பா கூட இருக்கலாம். என்ன உனக்கு பிடிக்காட்டி போனாலும் உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. குறிப்பா உன் புடிவாத குணம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன் தெரியுமா? நானும் ஒரு பிடிவாதக்காரன். சகுந்தலா, நம்ம கல்யாணம் இருக்கே, அதுதான் டிப்பிக்கல் சோசியலிசம். ஏன் தெரியுமா? நாம ரெண்டு பேரும் ரெண்டு வர்க்கம். இந்த ரெண்டு வர்க்கமும் பக்குவப்பட்டு ஒன்னாகிறதான் உண்மையான சோசியலிசம். அதுக்காக தான் நம்ம தலைவர்கள்லாம் பாடுபடுறாங்க. நான் ஒன்ன வெறுக்கல, நிச்சயமா ஒன்ன வெறுக்கல. உன்னுடைய பகட்டு, ஆடம்பரம், பணக்கார திமிரு இதை தான் வெறுக்கிறேன். அதே மாதிரி என்னுடைய வறுமை, ஏழ்மை, சூழ்நிலை இதெல்லாம் நீ வெறுக்கலாம், நியாயம். ஆனா என்னையே வெறுக்கிறேன். புரியல இல்ல? உனக்கு என்ன, உங்க வர்க்கத்துக்கே புரியாது. ஏன் இவங்களெல்லாம் வெறுக்கிறோம்னு புரியாம பாரம்பரியமா அது உங்க ரத்தத்திலேயே விஷம் மாதிரி ஊறி போச்சு. என்ன பண்ற? நான் ஒரு முட்டாள், ஒன்ன நிக்க வச்சுக்கிட்டு நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்கேன் பாரு. நீயும் பேசுவ, ஆனா பேசக்கூடாதுன்னு நிக்கிறேன். இந்த மாதிரி சந்தர்ப்பங்கள்ல பெண்கள் வெட்கப்படுவாங்கன்னு சொல்லுவாங்க. நீயும் வெக்கம்தான் படுற. எப்படி தெரியுமா? ஐயோ நமக்கு இந்த நிலைமை ஏற்பட்டு போச்சேன்னு.
பரவாயில்ல, நீ படிச்ச பொண்ணு, நானும் உன் அளவுக்கு படிச்சவன். அது எப்படின்னு கேக்குறியா? 1000 புஸ்தகத்தை படிச்சவனை விட 1000 வயல உழுதவன் அறிவாளின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அதனால நான் சொல்றது
தொடாதீங்க. நீங்க ரோஷம் உள்ள ஆம்பளையா இருந்தா ஏன் அனுமதி இல்லாம என்ன தொடக்கூடாது. துரதிருஷ்டவசமா நீங்க தாலி கட்ட கழுத்தை நீட்ட வேண்டிய துர்பாக்கியம் எனக்கு ஏற்பட்டு போச்சு. ஆனா இந்த ஜென்மத்துல என் மனசு உங்களை புருஷனா ஏத்துக்காது.
நான் உன்னை தொட்டு தாலி கட்டினவன். இந்த இடத்துலயே உன்னை பலாத்காரமா கசைக்கு முகரத்துக்கு எனக்கு உரிமை இருக்கு. ஆனா என்னைக்கு உன் மனசார என்ன கணவன் ஏத்துக்கிறியோ, என்னைக்கு நீயா மனம் விரும்பி என்ன வந்து தொடுறியோ, அது வரைக்கும் உன்னை நான் தொட மாட்டேன். எங்க அம்மா மேல ஆணை, தொட மாட்டேன்.